சூடானில் உள்நாட்டு போர் காரணமாக அங்கு வாழுகின்ற மக்கள் இலை குலைகள் மண் என்பவற்றை சாப்பிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் அதிர்ச்சி தரும் செய்தியினை வெளியிட்டிருக்கின்றன. கடந்த வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து சூடானில் உள்நாட்டு போர் இடம்பெற்று வருகின்றது. சூடான் ராணுவத்திற்கும் துணை ராணுவ படைக்கும் இடையிலே இந்த உள்நாட்டு போர் இடம்பெற்று வருகின்ற நிலையில் அங்கு விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாத சூழல் நிலவி இருக்கின்றது. இது தவிர தற்பொழுது 200க்கும் மேற்பட்டோர் உயிருக்கு போராடி வருகின்றார்கள். இந்த போரினால் காயமடைந்த நிலையில் அவர்கள் இவ்வாறு உயிருக்கு போராடி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்ற செய்தியிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இது தவிர சூடான் நாட்டில் 49 மில்லியன் மக்கள் தற்பொழுது வசித்து வருகின்றனர். இதிலே 18 மில்லியன் மக்கள் பெரும் கஷ்டத்தை, வறுமையை எதிர்நோக்கி உள்ளதாக கூறப்படுகின்றது. சூடான் நாட்டில் போரினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு உணவுகளை சர்வதேச நிறுவனங்கள் வழங்கினாலும் அதை வறுமை கோட்டிற்கு உட்பட்ட மக்களுக்கு சென்றடைவதனை அங்கிருக்கின்ற ராணுவம் தடுத்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாத நிலையில் அங்கு மக்கள் சாப்பிட உணவின்றி தவிப்பதாக கூறப்படுகின்றது. அது தவிர விதைப்பதற்காக வைத்திருந்த விதைகளை கூட அவர்கள் உணவாக உட்கொண்டு விட்டதாகவும் தொடர்ந்து இலை குலைகளை மண்ணை சாப்பிடும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அது தவிர அங்கிருக்கின்ற மக்கள் உணவுக்காக அந்த இடத்தை விட்டு வெளியேறுகின்றார்கள். இதனால் மலேரியா உள்ளிட்ட பிற நோய்களும் அங்கு உருவாகின்றன என்கின்ற செய்தியையும் அந்த ஊடக செய்தியிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே சூடான் நாட்டில் இடம்பெற்று வருகின்ற இந்த உள்நாட்டு யுத்தத்தால் அங்கிருக்கின்ற மக்கள் பெரும் பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். உலகில் இன்று எத்தனையோ நாடுகளில் மக்களுக்கு இந்த அவல நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையால் அவர்கள் உணவு உட்கொள்ள முடியாத சூழலில் ஏழை மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இது சூடான் மட்டுமல்ல, பல நாடுகளில் இடம்பெற்று வருகின்றன. எனவே அந்த ஏழை மக்களுக்கான உணவுகள் சரியாக சென்றடைய வேண்டும் என்பதுதான் தற்பொழுது உலகத்தில் வாழுகின்ற பல மக்களின் பிரார்த்தனையாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக கனடா பவுன் மான்பெல் எனப்படுகின்ற பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. திருடன் ஒருவனால் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் இதன்போது 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் ஒருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மதுபான நிலையம் ஒன்றில் கொள்ளையில் ஈடுபட்ட திருடனை போலீசார் துரத்திச் சென்ற நிலையில் அதிவேக நெடுஞ்சாலையில் பாதை மாறி திருடன் வாகனத்தை விட்டதால் அங்கு அடுத்தடுத்து வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்தின் போது வயது முதிர்ந்த தம்பதியினர் மற்றும் அவர்களின் பேரப்பிள்ளை, அது தவிர திருட்டு குற்றச்சாட்டப்பட்டுள்ள சந்தேக நபர் உள்ளிட்ட 4 பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.